பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்போ ஒரு அதிரடியான சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காங்க. நானே சிறை சென்றாலும் பதவி விலக வேண்டும் என்பதே சரி அப்படின்னு பிரதமர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது சிறையில் உள்ள மக்கள் பிரதிநிதிகளை பதவி நீக்கம் செய்யும் சட்டத்தில் பிரதமர் பதவியை தாமாகவே முன்வந்து இணைத்து கொண்ட நரேந்திர மோடி அவர்கள் தாம் சிறை சென்றாலும் பதவியை ராஜினாமா செய்தாக வேண்டும் என்பதில் பிரதமர் உறுதியாக இருப்பதாகவும் அமித்ஷா பேட்டி கொடுத்திருக்காரு. ஸோ இதனால தான் பிரதமர் மோடி அவர்களை எல்லாரும் கொண்டாடுறாங்க அப்படின்னு இப்போ நிறைய பேர் வந்து அரசியல் வட்டாரங்களில் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ சிறைக்கே போனாலும் எனக்கு அந்த பதவி வேணும், சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு எனக்கு பதவி வேணும், நான் வந்து அமைச்சராக இருந்தால் அமைச்சராக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க காலகட்டத்தில் பிரதமராகவே இருந்தாலும் கூட சிறைக்கு சென்றால் பதவி விலகி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய விஷயந்தான். அதில் தாமாகவே முன்வந்து தனது பதவியையும் இணைத்து கொண்ட பிரதமர் மோடி அப்படிங்கிறது உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரிய விஷயந்தான்.